வணக்கம் அன்பர்களே இது உங்கள் கதை கேட்கலாம் அலைவரிசை இன்னைக்கு நாம கேட்க போற கதையோட தலைப்பு கன்னிகாதானம் எழுதியவர் அனுராதா ரமணன் அவர்கள் வாங்க கதை கேட்கலாம் பெரியவர் விஜயராகவாச்சாரியாரின் வீட்டு திண்ணை ஒரு சிறிய கோர்ட்டாக மாறியிருந்தது உடம்பில் பன்னிரு திருமண் துளங்க முற்றிய பரங்கிப்பழம் போல் விஜயராகவாச்சாரியார் நீதிபதி ஸ்தானத்தில் அமர்ந்திருந்தார் அவர் முன் மீனு சிறிய உருவமாக அழுவதைத் தவிர வேறெதுவும் தெரியாதவளாக நின்று கொண்டிருந்தாள் அம்மா மீனு நீ புருஷனோட போய் வாழ மாட்டேங்கிறே பிடிக்கலைங்கிறே சரி ஏன் பிடிக்கலை பிடிக்காததுக்கு என்ன காரணம்னு சொல்லு நான் ஒத்துக்கிறேன் நான் உன் தோப்பனார் மாதிரி அழாதே அழாதாப்பில சரியா போச்சா பெரியவர் அவளிடம் நயமாக கேட்டுக்கொண்டிருக்கிறார் எல்லாம் நான் செய்த பாவங்க தலை தலையாக அடிச்சுக்கிட்டேன் பொட்ட பிள்ளைக்கு படிப்பு வேணாம் வேணாம்னு முட்டிக்கிட்டேன் அழுது அடம் பிடிச்சி படிச்சுது எங்கள் சாதிக்காரங்க எல்லாரும் தாயில்லா பொண்ணுன்னு செல்லம் கொடுத்து குட்டி சுவராக்கிட்டாங்கன்னு என்னை பிடிச்சி திட்டுறாங்க யசமான் மீனுவின் தந்தை பெரியவரின் வீட்டில் காலம் காலமாக வேலை பார்த்து அவரின் கணக்கு வழக்குகளை கவனிக்கும் வேலுச்சாமி தன் ஒரே மகளால் தனது மானமே பறி போய் போல் பதறிக்கொண்டு நிற்கிறான் ஜானகி அந்த வீட்டின் எஜமானி விஜயராகவாச்சாரியாரின் தர்மபத்தினி நிலைப்படிக்கு உட்புறமாக நின்றபடி பிழிய பிழிய அழும் மீனுவையே பார்த்து கொண்டிருக்கிறாள் நான் பார்க்க வளர்ந்த பொன் இவ அம்மா போனப்போ பறக்க பறக்க முளிச்சுண்டு எல்லா காரியத்தையும் ஒரு விளையாட்டை வேடிக்கை பார்க்கிற மாதிரி பார்த்துட்டு இருந்த பொன் இப்ப அகத்துக்காரனோட போய் குடித்தனம் பண்ண மாட்டேன்னு ஆகாத்தியம் பண்ணிட்டு நிக்கிறாளே காரணத்தை சொல்லேண்டி தரித்திரமே ஜானகி மனசுக்குள்ளேயே மீனுவை சபித்து கொண்டு அவளுடைய பதிலை எதிர்நோக்குகிறாள் இத்தனை அமர்க்களத்துக்கும் காரணகர்த்தாவான அவள் மீனு குனிந்த தலை நிமிராமல் பெரியவர் முகத்தையும் ஜானகியின் முகத்தையும் நிமிர்ந்து பார்க்க தைரியமில்லாமல் கன்னத்திலிருந்து உருளும் நீர்முத்துக்கள் மார்பு சேலையில் உதிர்ந்து படிந்து பரவுவதையே பார்த்து கொண்டு நிற்கிறாள் ஏபுள்ள பெரியவர் கேட்கிறாரு பதில் சொல்லணுங்கிற மரியாதை கூட மறந்து போச்சோ அதட்டுகிற தந்தையை ஒரு முறை நிமிர்ந்து பார்த்தாள் அவள் தாழ முடியாத துக்கத்தில் உதடுகள் துடித்தன சொல்லிவிடலாமா எப்படி சொல்வது என்னவென்று சொல்வது இத்தனை பெரிய மனிதரிடம் அந்த கேவலமான விஷயத்தை எப்படி சொல்வது ஒரு பொண்ணு வாயை விட்டு மனசை விட்டு வெட்கத்தை விட்டு சொல்லக்கூடிய விஷயமா இது அம்மா என்னை பெத்த அம்மா நீ இந்த சமயத்தில் இல்லாமல் போனையே இவங்க கேட்குறாங்க ஏன் புருஷனோடு போய் வாழ மாட்டேங்கிறேன்னு என் என் புருஷன் ஒரு ஒரு அச்சி மனசுக்குள்ளே நினைக்கவே கஷ்டமாக இருக்கே மீனு குலுங்கி குலுங்கி அழுதாள் கடைசியில் தைரியத்தை வரவழைத்து கொண்டு மெல்லிய குரலில் பெரியவரிடம் கூறுகிறாள் நான் அவரோடு வாழ முடியாதுங்க நான் மாத்திரம் இல்லை எந்த பொண்ணுமே அவரோட வாழ முடியாதுங்க நீங்களும் அம்மாவும் நான் எவ்வளவோ நல்லா இருக்கணும்னு தான் இத்தனை செலவழித்து கட்டி கொடுத்தீங்க என்னை பெற்ற தாய் இல்லாத குறையை நான் இப்பவே தாங்க உணர்கிறேன் எப்படியாவது எனக்கு இந்த ஆளுக்கிட்டே இருந்து விடுதலை வாங்கி கொடுத்துடுங்க இதை சொல்லி முடிக்கும் முன்பே அவளுக்கு அழுகை பிரவாகம் எடுக்கிறது இரு கைகளையும் நெஞ்சுக்கு நேராக குவித்து பரிதாபமாக கெஞ்சுகிறாள் ஜானகிக்கு இவள் கூறுகிற காரணங்கள் புரியாவிட்டாலும் இவளின் அழுகை மனதை தொடுகிறது என்ன இருந்தாலும் சிறுசுதானே அவன் என்ன கொடுமைப்படுத்தினானோ என்னமோ விட்டுத்தான் பிடிக்கணும் தன் கணவரிடம் மெல்ல கூறினாள் பெரியவர் எத்தனையோ வழக்கு விவகாரங்களை தீர்த்து வைத்திருக்கிறார்தானென்றாலும் ஒரு பெண்ணின் அழுகை அவரையுமே கலங்க அடித்தது வேலு ரெண்டு நாள் அவளை நிம்மதியாக இருக்க விடு கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கிட்டும் மெதுவாக விசாரிச்சுக்கலாம் அவர் சொல்லுக்கு கீழ்ப்படுகிறான் வேலு இந்த மீனுவுக்கு நான்கு மாதங்களுக்கு முன்புதான் அந்த சிறிய ஊரே வியக்கும் வண்ணம் திருமணம் நடந்தது எல்லாம் பெரியவரின் செலவில்தான் மீனு அவள் குடும்பத்திலேயே சற்று அதிகம் படித்தவள் அதற்கேற்ற படித்த கை நிறைய சம்பாதிக்கும் மாப்பிள்ளையை தேடி பிடித்தான் வேலு பிள்ளையை பெற்றவள் கேட்ட சீர்தான் மிகவும் அதிகமாக இருந்தது இந்த சம்பந்தமே வேண்டாம் என்கிற அளவுக்கு வேலு மனமுடிந்து போய்விட்டான் அப்பொழுதுதான் ஜானகி தன் கணவரிடம் சொன்னாள் நமக்குத்தான் மூணும் பிள்ளையா போயிடுத்து பொண்ணே இல்லை ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அவ கண்ணி கழியிற புண்ணியம் ரொம்ப ஒசந்ததுன்னு பெரியவா சொல்லியிருக்கா இது கூட ஒரு விதத்தில் கன்னிகாதானந்தான் என்ன ஜாதியாக இருந்தால் என்ன தாயில்லா பொன் மீனுவுக்கு நம்ம செலவிலேயே கல்யாணத்தை முடிக்கலாம் என்ன செலவானாலும் சரி இப்போதைக்கு பெருமாள் நமக்கு நிறைவே வசதியை கொடுத்திருக்கார் ஜானகி அதிகம் பேச மாட்டாள் அவர்களின் முதல் இரு பிள்ளைகளும் பெற்றோரை கலக்காமலேயே தங்களது திருமணங்களை வெளிநாட்டிலேயே முடித்து கொண்டு விட்டனர் கடைசி பிள்ளை முகுந்தன் மாத்திரம் வெளிநாட்டில் இருந்தாலும் அம்மாவின் உணர்ச்சிகளுக்கு மதிப்பு வைத்திருக்கிறான் அம்மா பார்த்து செய்து வைக்கும் கல்யாணத்துக்காக காத்திருக்கிறான் ஜானகியும் பெற்றதே இது ஒன்றுதான் என்று அடிக்கடி சொல்லிக்கொள்வாள் அவள் தானுண்டு தன் பூஜையறை உண்டு என்று தனக்குள்ளேயே வட்டம் போட்டுக்கொண்டு வாழ பழகிவிட்டாள் அப்பேற்பட்ட அவளே முன்வந்து தெரிவித்த ஆசையை அவர் ஒதுக்கவில்லை மீனுவின் திருமணத்தை தானே முன்னின்று நடத்தினார் அந்த மீனு இன்று கணவனிடம் போய் குடித்தனம் செய்ய மறுக்கிறாள் அன்றைய திருமண சடங்குகளுக்கு சம்பிரதாயங்களுக்கும் அர்த்தமே இல்லாமல் செய்துவிட்டாள் அன்று மாலை ஜானகி கூடத்து ஊஞ்சலில் அமர்ந்தபடி விஷ்ணு சகசிரநாமத்தில் மனமொன்றி மூகில் இருந்தபோது வாசற்புறம் மீனு வந்து நின்றாள் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராம மனோரமே சகசரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே மீனுவுக்கு அர்த்தம் புரியாவிட்டாலும் இந்த வரிகள் அவள் மனதுக்குள் இதமாய் புகுந்து மென்மையாய் வருடிக் கொடுத்தன ஜானகி ஸ்லோகத்தை படித்து முடித்துவிட்டு கண்களை உயர்த்தி பார்க்கிறாள் மீனுவை பார்த்ததும் அவள் முகம் கோபத்தில் சிவந்து மீண்டும் பழைய நிலைக்கு வருகிறது அம்மா இதோ பாரு இனிமே என்னை அப்படி கூப்பிடாதே உன் புருஷனோடு நீ போய் ஒழுங்காக குடித்தனம் நடத்தினால்தான் என்னை நீ அம்மான்னு கூப்பிடலாம் உன்னை பெத்தவ இருந்தாலும் இந்த புத்திமதியைத்தான் சொல்லுவா உங்கள் அம்மா கல்யாணமாகி வந்தப்பல்லேருந்து எனக்கு அவளை தெரியும் எத்தனை அடக்கமா பதவிசா குடும்பம் நடத்தினா தெரியுமாவ மகராஜி இந்த அவலத்தை எல்லாம் பார்க்காம போய் சேர்ந்துட்டா ஜானகியின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நெருப்பு துண்டமாய் வந்து விழுகிறது அடங்கி இருந்த மீனுவின் கண்ணீர் மடை திறந்த வெள்ளமாய் பெருகுகிறது அம்மா அம்மா உங்களை கூப்பிடாமல் நான் யாரம்மா இப்படி கூப்பிட முடியும் எனக்கு நினப்பு உங்களை தான் பசி வந்தப்போ அழுகை வந்தப்போ நினச்சிருக்கேன் என்னை இப்படி தள்ளிடாதீங்க நீங்கள் செஞ்சு வச்ச கல்யாணத்தில் நீங்கள் தந்த வாழ்க்கையில் நான் சந்தோஷத்தை காணலம்மா என்னை மன்னிச்சிடுங்க அவள் புலம்புகிறாள் சந்தோஷமும் துக்கமும் நினைக்கிற மனசிலே தான் இருக்குது புருஷன் மனசு கோணாமல் நடந்துண்டா எப்படி சந்தோஷம் கிடைக்காம போயிடும் ஜானகி சீறி வெடிக்கிறாள் கொஞ்சம் பொறுமையாக கேளுங்கம்மா என் கல்யாணத்துக்கு முந்தி நீங்கள் ஐயா கிட்டே சொல்லிக்கிட்டு இருந்தீங்க ஒரு பொண்ணுக்கு செலவழித்து கல்யாணம் கட்டி வச்சா கன்னிகாதானம் செஞ்ச பலன்னு எங்கள் அப்பா அச்சடித்த கல்யாண பத்திரிகையில் கூட உங்கள் சாதி வழக்கப்படி என் மகள் மீனாம்பாளை கல்யா கன்னிகா தானம் செய்து கொடுப்பதாய் பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டுன்னு தான் அச்சடித்தாங்க ஆனால் என்னை கட்டிக்கிட்ட மனுஷனுக்கு நீங்கள் கொடுத்த சீரும் பணமும் தான் பிரயோசனப்பட்டது அவருக்கு இந்த தானம் அதுதான் ஒரு கன்னியை தானம் செய்து பிரயோசனம் இல்லை அதுக்கு அர்த்தமே இல்லை மீனு தன் மனதின் அந்தரங்கங்களை ஜானகியின் முன் வாரி இறைக்கிறாள் நீ என்ன சொல்கிற மீனு நான் இன்னும் கண்ணிதாம்மா அவர் அவர் இதற்கு மேல் சொல்ல முடியாமல் ஓவென்று அழுகிறாள் மீனு எதிர்பார்க்காத இந்த அதிர்ச்சியில் ஜானகி துடித்து எழுந்துவிட்டாள் சாதாரணமாய் தன் மடி காரணமாக மீனு தொட்டதைக் கூட தொட யோசிப்பாள் அவளை அள்ளி மடியில் போட்டுக்கொண்டு தானும் அழுகிறாள் இதன் பிறகு ஜானகி தன் கணவரிடமும் வேலுவிடமும் விவரத்தை சொல்லி கோர்ட்டில் வழக்கு போட்டு மீனுவுக்கு விடுதலை கிடைத்துவிட்டதென்றாலும் மீனமும் வாழ்க்கையில் மறுமலர்ச்சி அத்தனை சுலபத்தில் கிடைக்கவில்லை பெரியவரின் சிபாரிசால் மீனுவுக்கு ஒரு ஆரம்ப பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் வேலை கிடைத்ததென்றாலும் அவளுக்கென்று அவளின் இருபது வயசு இளமைக்கென்று ஒரு நல்ல துணை கிடைக்கவில்லை இந்த வருத்தம் ஜானகிக்கு உள்ளூர புழுவாய் அரித்துக்கொண்டுதான் கொண்டுதான் இருந்தது இப்போதெல்லாம் ராமனிடம் தன் பிள்ளைக்காகவும் தன் கணவருக்காகவும் வேண்டி வணங்குகிற ஜானகி மீனுவின் எதிர்காலத்துக்கும் சேர்த்துத்தான் வேண்டிக் கொள்கிறாள் வேலு உன்னோட அக்கா மகன் என்னமோ விவசாயத்தில் ஈடுபட்டு கிராமத்தோடு இருக்கான்னு சொல்லுவியே மீனுவை கல்யாணம் பண்ணிக்க சம்மதமானு அவனை கேட்டு பார்க்கறது தானே விஜயராகவாச்சாரியார் வேலுவை கேட்டபோது அவன் மௌனமாய் தலைகுனிந்தான் அதெல்லாம் கேட்டுட்டேங்க அவங்களுக்கு கோர்ட்டு படி ஏறின பொண்ணை கட்டிக்கிறதுல இஷ்டமில்லை அந்த ராட்சசி என் மவனை என்ன சொல்லி கோர்ட்டுக்கு இழுப்பாளோன்னு என் அக்காவே சொல்கிறச்ச நான் என்ன செய்ய முடியுங்க வேலு அலுப்புடன் கூறிய பெரியவர் தன் மனைவியை பார்த்தார் அவள் தன் பூஜையறை பெருமாளை பார்த்தாள் பிரபு ஒரு பொண்ணோட இளமை கண்ணெதிரே புசுங்கிறது நான் கன்னிகாதானம் செய்யத்தான் ஆசைப்பட்டேன் நீ அவ கன்னியாவே நிற்கணும்னு ஆசைப்படறியா மனதுக்குள் தன் ராமனை வேண்டினாள் வணங்கினாள் அவன் காதில் வாங்கிக் கொள்ளாமல் ஜடமாய் நிற்பதாக அவனையே திட்டினாள் பிறகு திட்டியதற்கு மன்னிப்பு கேட்டாள் மீனுவின் நிலைக்காக வருந்துகிற ஜானகிக்கு தன் மகன் முகுந்தன் ஒரு மாத லீவில் ஊருக்கு வரப்போவதாக எழுதியிருக்கிற கடிதம் கூட சந்தோஷத்தை தரவில்லை ஜானகி மாடி ரூமை முகுந்தனுக்காக ஒழிச்சு வச்சியோ ம் ஆகட்டும் ஒழிக்கிறேன் அந்த இராமானுஜம் பெண் ஜாதகம் முகுந்தனோட ஜாதகத்தோட ரொம்ப நன்னா பொருந்தறது நீ என்ன சொல்றே பரபரக்கும் கணவரின் மகிழ்ச்சியில் அவளும் பங்கு கொண்டாலும் மனம் எதிலும் ஒட்டாது தாமரையிலை இலை தண்ணீராய் தழும்புகிறது விஜயராகவாச்சாரியாருக்கு அவளின் மௌனம் கண்ணில் படவில்லை மகன் வருகிற நிம்மதி அவருக்கு திரும்பவும் மனைவியை கேட்டார் ஜானகி ராமானுஜத்தோட பெண்ணையும் போய் பாரு அப்புறம் அந்த திருமலாச்சாரியோட பொன் ஜாதகமும் நன்னாக பொருந்தறது அவளையும் போய் பாரு உன் பிள்ளை தான் அம்மா யார் கழுத்திலே தாலியை கட்டச் சொன்னாலும் சரிங்கிறானே உனக்கு யார் நாட்டு பொண்ணாக வந்தால் சௌகரியமாக இருக்கும் எதுக்கு கேட்குறேன்னா அவன் ஊரிலேருந்து வந்தப்புறம் அந்த பொண்ணை போய் பார்க்கலாம் இந்த பொண்ணை போய் பார்க்கலாம்னு கட்டி இழுக்கக்கூடாது முகுந்தன் கல்யாண விஷயத்திலே உங்களுக்கு மாத்திரம் சம்மந்தம் இல்லையா உங்களுக்கு எவ நாட்டு பொண்ணாக வந்தால் தேவையோ அவளையே போய் பார்த்து முடிச்சுட்டு வரலாம் ஜானகி நிதானமாய் பவளமல்லிகையை மல்லிகையை சரமாய் கோத்துக்கொண்டே சொல்கிறாள் இதில் உன் இஷ்டம்தான் முக்கியம் எனக்கு இதை பற்றி ஒன்றும் தெரியாது உனக்கு பிடிச்சா எனக்கு தான் அப்போ சரி வேலுவை கூப்பிடுங்கோ விஷயத்தை அவன்கிட்டையும் சொல்லுவோம் இதுவரை வாசல் வராந்தாவில் நின்று கொண்டிருந்த வேலு தன் எசமானியின் குரல் கேட்டு உள்ளே வர ஜானகி அவனிடம் சொல்கிறாள் வேலு முகுந்தன் வரப்போகிறான் வரப்போகிற வெள்ளிக்கிழமைக்கு அடுத்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உன் பொன் மீனுவை பொன் பார்க்க அவன் உன் வீட்டுக்கு வருவான் பயப்படாதே நானும் வருவேன் மீனு நான் பார்க்க வளர்ந்தவதான் முகுந்தன் அவளை ரொம்ப சின்ன வயசிலே பார்த்தது ஆனால் எனக்கு பிடிச்சிருந்தா என் ஆசைக்கு மாறா அவன் ஒன்றும் சொல்ல மாட்டான் வேலு வாயடைத்து போய் நிற்கிறான் ஜானகி தன் கணவரிடம் கூறுகிறாள் என்ன திகிச்சிட்டே என்னை பொறுத்த வரைக்கும் இதில் தப்பு ஒன்றும் இருக்கிறதா தெரியலை பெரியவன் அமெரிக்க பொண்ணை கல்யாணம் பண்ணிண்டான் அடுத்தவன் ஜப்பான்காரியை காரியை அதனாலே நம்ம ரெண்டு பேரோட வாழ்க்கையும் அஸ்தமிச்சா போயிடுத்து முகுந்தன் நான் பார்த்து செய்து வைக்கிற பொண்ணை பண்ணிக்கிறேன்னு சொன்னதிலேயே எனக்கு ரொம்ப திருப்தி ராமானுஜம் பொண்ணுக்கும் திருமலாச்சாரி பொண்ணுக்கும் கல்யாணமாகாமல் நின்று போயிட போகிறதில்லை அவளை பண்ணிக்க ஒரு முகுந்தன் இல்லைன்னா ராகவனோ சீனுவாசனோ வருவான் மீனுவுக்குத்தான் இதைவிட நல்ல வழி எதுவும் எனக்கு தோணலை மற்ற பொண்களை விட இவ எனக்கு ரொம்ப நல்ல மாட்டு பொண்ணா என் பிள்ளைக்கு ஏற்ற மனைவியாக இருப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது ஒரு பொண்ணோட இளமையையும் ஏக்கத்தையும் விட ஜாதியும் ஆச்சாரமும் பெருசுன்னு எனக்கு தோணலை நீங்கள் என்ன சொல்கிறேள் விஜயராகவாச்சாரியார் கண்களில் துளித்த கண்ணீரை யாரும் பார்த்து விடாதவாறு ஒற்றிக்கொள்கிறார் அவர் தன் மனைவியின் ஆசைக்கு என்றுமே குறுக்கே நின்றதில்லை அன்பர்களே இதே போல் வேறு பல கதைகளை கேட்க கதை கேட்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்துங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள் மீண்டும் ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன் அதுவரை நம்முடன் இணைந்திருங்கள் கதை கேட்கலாம்